ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பேரேஜ்னு சொ சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் அணையிலேருந்து இந்த தண்ணி வந்து வருது. இது வந்து டேமுக்கு போய் அங்கேருந்து விவசாயிகளுக்கு வந்து போகும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு, அந்த சைடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. இப்போ நான் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஈரோடு டிஸ்ட்ரிக் தான் வந்து நம்ம போகிறோம். எல்லா சட்டருமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆற்றுல வந்து தண்ணி சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால் எல்லா சட்டருமே ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதில் இருக்க ஆகாய தாமரை எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தண்ணி இல்லை அப்படின்றதால பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இதை ஃப்ரீ டைமு, அதனால் இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்து ஹாப்பியாக இருங்க.
இது வந்து அந்த சைடு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலை தெரியும். அந்த மலை தான் வந்து திருச்செங்கோட்டு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் வந்து திருச்செங்கோட்டு மலைன்னு சொல்லுவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்கு, அந்த சைடு நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. தண்ணி வந்து இது எல்லாமே இப்போ இந்த இந்த இடத்துல வந்து வறண்டு கிடக்கு இந்த எல்லாமே வந்து தண்ணி ஃபுல்லாக கவர் ஆகியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இதாகிருச்சு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சமையல் தான், தாபா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து இப்போ புதுசாக ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. இது வந்து ரயில்வே ட்ராக்கு, ஈரோடு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கொடுமுடி போகிற ரயில்வே ட்ராக்கு. நம்ம வந்து இப்போ வந்து போகிறோம். நம்மளோட குட்னஸாக என்னென்னு தெரியல. போகும்போது இது ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா ரிட்டன் வரும்போது ஓப்பனில் இருக்கும். போகும்போது க்ளோஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா வரும்போது நம்மளோட குட்னஸ் க்ளோஸில் தான் இருக்கும். நமக்கு வந்து அப்படி இருக்குது. ஸோ இப்போ ஓப்பனில் இருக்குது, ரிட்டன் வரும்போது நமக்கு வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. இந்த ஊர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பாசூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஊர் வந்து நம்ம ரீச் ஆகியாச்சு. அடுத்தது வந்து எந்த ஊர் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களோட வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம வந்தாச்சு. எதுக்கு அப்படின்னா நமக்கு வயிற்றுக்கு போட்டோம் இல்லையா, ஸோ வண்டிக்கு வயிற்றுக்கு வண்டியும் பசிக்கும் இல்லையா, அதுக்கு புல் பண்ணி விட்டால் தானே அது போகும். இல்லைன்னா அதுவும் வந்து ஒரு இடத்துல சோகமாகி நின்றும். ஸோ அதனால் அதுக்கு வந்து வயிறு பசிக்குதுன்னு சொல்லிருச்சு, கியா கியான்னு கத்திருச்சு. ஸோ அதனால் அதுமோட வயிற்றை நப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம பங்க்கு தான் போகிறோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சோளங்காபாளையம் பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நம்ம வந்து போகிறோம். இப்போ வந்து பஸ் வந்து வந்துட்டுருக்கு. நம்ம வந்து ரோடு வந்து கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ப ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பங்க் ஃபில் பண்ணிவிட்டு, அதாவது டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா அடுத்த டெஸ்டினேஷன் நம்ம வந்து எங்கே அப்படின்னா எழுமாத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருக்கு தான் வந்து நம்ம போகிறோம். இப்போ வந்து சோழங்காபாளையம் வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா மாநாட்டுக்காக கட் அவுட் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எழுமாத்தூர் தான் வந்து நம்ம போகிறோம்.
போக போகிற வழியில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கெங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எழுமாத்தூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடு எதை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு, இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா காங்கேயம் தாராபுரம் அப்படின்ற ரோட்டை வந்து கனெக்ட் பண்ணும். இது வந்து அபி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சேல் பண்ணுறதுக்காக வந்து பிளாட்டு சேல் பண்ணுறதுக்காக இது போட்டிருக்காங்க. இந்த பிளேஸ் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலாக்குட்டி சேனல் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வீடு தான் இது, இந்த வீடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டே இருக்கோம். எந்த ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் எழுமாத்தூர். என்னடா திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்குறீங்க. அப்படி இல்லைங்க மக்களே, வாங்க நம்ம வந்து இப்போ எங்கே எழுமாத்தூர் வந்து ரீச் ஆகியாச்சு. இங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. அந்த டெம்பிள் பேர் என்னென்னு எனக்கு தெரில. பட் இன்றைக்கி வந்து தை அமாவாசை அப்படின்றதால பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் க்ரௌடு இவ்வளோதான் இல்லை, கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக இருந்தது எல்லா கோவில்லையுமே. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வந்தாச்சு. அங்கங்கே அப்பவும் வந்து கறி வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடை வந்து நமக்கு தெரிஞ்சவங்க கடை தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து எழுமத்தூர் வந்து இப்போ ரீச் ஆகியாச்சு. அடுத்த கோல் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா போயிட்டே இருக்காங்களே, எங்கே போ இவங்க எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். இந்த ரோடு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட்டு கட் ஆனோம் அப்படின்னா எங்கே போ, இதில் நேர் போனோம் அப்படின்னா இது இந்த இதில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா ஈரோடு. இதில் வந்து இப்போ நம்ம வந்து டேர்னிங் போட்டுருவோம். அந்த டேர்னிங்கிலிருந்து நம்ம கட்டாகி போனோம் அப்படின்னா அந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு வந்து வேறு எங்கேயும் இல்லைங்க மக்களே. இது வந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் புந்துரை அப்படின்னு சொல்கிற ஒரு ஊருக்கு வந்து போகுது. அந்த வழியில் தான் வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட காலேஜ் பொண்ணுங்க. இதில் வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது எழுமாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து எக்ஸாக்டாக தெரில. பசங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து நடந்து தான் போகிறாங்க. அந்த டைமிங்க்கு ஒரு பஸ் வசதி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அங்கே ஒரு மலை தெரியுது பாருங்கள், அந்த மலைக்கிட்ட போகணும், அங்கே போகணும். அது வரைக்கும் இவங்க நடந்தே தான் போகணும், ரொம்ப கஷ்டம். ரிட்டன் வரும்போது ஈவினிங் நடந்து தான் வரணும், அவ்வளோ தூரம். அந்த டைமிங்க்கு ஒரு பஸ் விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் வியூவாக சொல்லலை, நான் வந்து ஒரு ஒரு இதாக வந்து நான் சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் அவ்வளோ பொண்ணுங்க வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த டைமிங் பஸ் இருக்குது. நாங்கள் போகும்போது வந்து பஸ்ஸு ரிட்டன் வரும்போது இருந்துச்சு. ஸோ அவங்க வர்ற டைமிங்க்கு ஏதாவது ஒரு பஸ்ஸு அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமிங்க்கு கரெக்டாக வந்துக்குவாங்க. ஒரு பஸ்ஸாக ரெண்டு பஸ் விட்டாங்கன்னா, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பஸ் வந்து பிடிக்க பத்தாது. ஸோ அதனால் வந்து அவங்களுக்குன்னு அரேஞ்ச் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். இந்த மலைக்கு அவங்க இங்கே வரணும்னு நடந்து ஈவினிங்கும் இங்கேருந்து அங்கே நடந்து போகணும். ஸோ அதனால தான் வந்து நான் சொன்னேன், இந்த இடத்து இந்த சந்திலேருந்து உள்ளே போகணும் காலேஜுக்கு.
அதுக்கப்புறம் வந்து நம்ம போகக்கூடிய டெஸ்டினேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறை தான் வந்து நம்ம போகணும். இங்கே வந்து ஸ்பீட் பிரேக்லாம் தாண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சர்க்கரை ஆலை இருக்கும். சக்தி சுகர் மில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சர்க்கரை ஆலை இருக்கும். இந்த மலையில தான் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் ட்ரைனிங் வந்து நடக்கும். இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலையில் உள்ளே போனோம் அப்படின்னா தான் சக்தி சு சர்க்கரை ஆலை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இதையெல்லாம் தாண்டி நம்ம போனோம்னா தான் என்னடா இவ்வளோ தூரம் போயிட்டே இருக்காங்களே, என்னடா இவங்க போகக்கூடிய டெஸ்டினேஷன் எவ்வளோ தூரம் தான் இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இல்லைங்க மக்களே, நமக்கே வந்து டயர்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டையாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மணி ஒன்பதாச்சு, இன்னும் வேற நம்ம காலையில் சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் இருந்த சாக்லேட் எடுத்து பிரித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ட்ராவல் வந்து இன்னும் முடியல, போயிட்டே தான் இருக்கும். எப்போவுமே வந்து மார்னிங் எயிட் ஓ கிளாக் அப்படின்னா வந்து சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வந்து டென் ஓ கிளாக் பக்கமாக ஆயிடுச்சு. இன்னும் வந்து நான் சாப்பிடல, நம்ம சாப்பிடல. சரி நம்ம போகக்கூடிய டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்குவோம், இன்றைக்கி தை அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்கே போகிறோம் அப்படின்ட்டு. வேறு எங்கேயும் இல்லைங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து கோவிலுக்கு தான் போகிறோம். அதுக்காக நம்ம போகக்கூடிய கோவில் எது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அவல்பூந்துறை வந்து ரீச் ஆகியாச்சு. நீங்கள் உங்கள் ஊர் அவல்பூந்துறை கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அவல்பூந்துறையில் என்னென்ன ஃபேமஸ் அப்படின்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவல்பூந்துறை வந்து ரீச் ஆகிட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போகக்கூடிய டெஸ்டினேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து இந்த இடத்த விட்டு ரீச் ஆகி கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அந்த இடம் எது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதில் வந்து போட்டிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இது வந்து பார்ட் ஒன்று. பார்ட் டூவில் வந்து இன்னும் வந்து கண்டினியூ ஆகும், நம்ம எங்கே போகிறோம், எங்கே எந்த டெஸ்டினேஷனுக்காக போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டூவில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அதில் உங்களுக்கு அதோட ஆன்சர் வந்து தெரியும். இப்போ வந்து நம்ம வரக்கூடிய இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ரீச் ஆகியாச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த இடத்துக்கு தான் வந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட் டூவில் கண்டிப்பாக எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிடுவேன். ஸோ அதுக்கு வரைக்கும் நம்ம வீடியோ வந்து ஸ்டே டியூனாக இருந்து பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு பார்ட் டூவில் நம்ம எந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். இது வந்து ரொம்ப ஃபேமஸான இடம், யாருன்னு தெரியலன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம். ஸோ அதனால் பார்ட் டூக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பாக வந்து பார்ட் டூக்கு வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம பார்ட் டூ போடுறது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வந்து டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ரோடு வந்து ஈரோடு போகக்கூடிய ரோடு தான். அதுக்கப்புறம் வந்து tata bye, take care, stay tune. Part டூக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சேனலில் நாளைக்கு மதியம் வந்து பார்ட் டூ வந்து கண்டிப்பாக வந்துடும். டாட்டா.